வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 10 4 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். எமது புதிய கலைகா திருத்த பணிகள் இடம்பெறும் காரணத்தினால் அலுவலகத்திலிருந்து இணைந்திருக்கிறோம். குறைகள் இருப்பின் மன்னிக்கவும். நாட்டில் தினசரி அமலாக்கப்பட்ட தற்காலிக மின்வெட்டு இன்று முதல் அமல்படுத்தப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேவைப்படின் மாத்திரம் முன்னறிவித்தலுடன் மின்வெட்டு இடம்பெறும் என்று மின்வலு அமைச்சு தகவல் தெரிவிக்கின்றன. 2025 உலகத் தலைவர்கள் உச்சி மாநாடு இன்று ஆரம்பமாக உள்ளது. இன்று முதல் 13ஆம் தேதி வரையில் துபாயில் உலகத் தலைவர்கள் உச்சி மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி முகமது பின் சாயித் அல் நஹ்யான் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா 3 நாள் விஜயம் மேற்கொண்டு நேற்று ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு புறப்பட்டு சென்றார். இந்த சுற்றுப்பயணத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா துபாயில் நடைபெறும் 2025 உலக தலைவர்கள் உச்சி மாநாட்டிலும் உரை நிகழ்த்த உள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்றத்தின் தீர்மானத்தை அறிவிப்பதற்காக நாடாளுமன்ற விசேட அமர்வு இன்று நடைபெறுகிறது. உயர் நீதிமன்றத்தின் வியாக்கியானத்தை சபாநாயகர் இன்றைய தினம் அறிவிக்க உள்ளார். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியின் தலைமையில் அண்மையில் கூடிய நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தின் போது நாடாளுமன்ற விசேட அமர்வை இன்று காலை 9:30க்கு கூட்ட தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி நாடாளுமன்றத்தின் நிலையியல் கட்டளையின் 16ஆம் விதியின்படி பிரதமர் ஹரிணி அமரசூரியா சபாநாயகரிடம் விடுத்த கோரிக்கையின் பேரில் நாடாளுமன்றம் இன்று கூடுகிறது. அத்துடன் இந்த சட்டமூலத்தை ஆராய்வதற்காக சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஆலோசனை குழுவை இன்றைய தினம் கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டமூலம் தொடர்பான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தை எதிர்வரும் 17ஆம் தேதி பிற்பகல் 2 மணி முதல் மாலை 7 மணி வரையில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பில் எதிர்க்கட்சி திருத்தங்களை முன்வைப்பதாயின் அவற்றை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு முன்னர் வழங்க வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய சுதந்திரன் இணைய பத்திரிகையின் வெளியீட்டாளர் கலாநிதி அகிலன் முத்துக்குமாரசுவாமிக்கு எதிராக சுமந்திரனால் போடப்பட்ட வழக்கு விசாரணை எதிர்வரும் ஏப்ரல் 29ஆம் தேதி முன்னெடுப்பதற்கு திருகோணமலை மாவட்ட நீதவான் நீதிமன்றம் நேற்று முன்தினம் முடிவு செய்தது. தமிழரசு கட்சி தொடர்பான வழக்கு நேற்று முன்தினம் நீதிபதியால் பயாஸ் ரசாக் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த விடயம் தீர்மானிக்கப்பட்டது. இந்த வழக்கின் எதிராளிகளில் ஒருவரான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தொடர்பில் அகிலன் முத்துக்குமாரசுவாமி புதிய சுதந்திரன் பத்திரிகையின் வரைந்த செய்தி கட்டுரையானது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையாகும் என வழக்கின் எதிராளிகளில் ஒருவரான சுமந்திரன் குற்றம் சுமத்தியுள்ள நிலையில் அந்த விடயம் குறித்து விசாரணை நடத்துவதற்கு நீதிமன்றம் நேற்று முன்தினம் திகதியை நிர்ணயம் செய்திருந்தது.
வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி போராட்ட வழக்கு இன்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது. குறித்த வழக்கானது பாராளுமன்ற உறுப்பினர்கள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் மற்றும் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகளுக்கு எதிராக கிளிநொச்சி போலீசாரால் கடந்த வருடம் தொடுக்கப்பட்டது. இந்நிலையில் ஸ்ரீலங்கா போலீசார் சிங்கள மொழியில் இவ்வழக்கு அறிவித்தலை தனக்கு வழங்கியுள்ளமை மூலம் மொழி உரிமை முற்றாக மறுக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை வன்மையாக கண்டிப்பதாகவும் பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் வேலன் சுவாமிகள் தெரிவித்திருந்தார். வரலாற்றின் முதல் முறையாக வடமராட்சி கிழக்கு சாம்பியன் பெற்ற மாணவர்கள் சர்வதேச ரீதியில் சாதனை படைத்துள்ளனர். வடமராட்சி கிழக்கு சாம்பியன் பெற்று தெற்கில் அமைந்துள்ள தனியாருக்கு சொந்தமான வேலுப்பிள்ளை செல்லம்மா இலவச கல்வி நிலையத்தின் மாணவர்கள் ஓபன் இன்டர்நேஷனல் சிலம்பம் போட்டியில் இந்திய அணியுடன் பங்கு பெற்று வெற்றி பெற்றமைக்காக இலவச கல்வி நிலையத்தின் நிர்வாக இயக்குநர் நோர்வேயில் வசிக்கும் வேலுப்பிள்ளை தேவேந்திரா அவர்களால் கௌரவிக்கப்பட்டுள்ளனர். பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றான ஈழத்தின் வடபால் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கீரிமலை நகுலாம்பிகை தேவி சமேதரர் நகுலேஸ்வர பெருமான் ஆலய வருடாந்த மகோற்சவம் கொடியேற்றத்துடன் நேற்று ஆரம்பமானது. காலை 7 மணியளவில் ஆரம்பமான அபிஷேகத்தை அடுத்து காலை 9 மணியளவில் வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று காலை 10 மணிக்கு வேடாந்த மகோற்சவம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. 15 தினங்களாக மேற்கொண்ட மகோற்சவத்தின் எதிர்வரும் 25ஆம் திகதி இரவு பெரிய சப்பர திருவிழாவும் 26ஆம் திகதி தேர் திருவிழாவும் அன்றிரவு சிவராத்திரி சிறப்பு பூஜை வழிபாடுகளும் இடம்பெற்று மறுநாள் 27ஆம் திகதி தீர்த்தோற்சவம் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களுக்கும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலில் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் ஆசிரியர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளரும் பிரதியமைச்சருமான பிரதீப் சுந்தரலிங்கம், ஆசிரியர் சேவை சங்கத்தின் உப தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜெகதீஸ்வரன் ஆகியோரும் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் நிரஞ்சன், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் பிரெட்லி ஜெனட், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் நந்தகோபாலன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாழ்வாதார மேம்பாட்டுக்காகத்தான் உதவிகள் நிவாரணங்கள் வழங்கப்படுகின்றன. அதை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் தொடர்ந்து அவை கிடைக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது தவறு. கிடைக்கின்ற உதவிகள் நிவாரணங்களை பயன்படுத்தி தங்களின் வாழ்க்கையை நிலைபேறாக மாற்றியமைக்க வேண்டும். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்கள் வலியுறுத்தினார். உலக உணவு திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் பாடசாலை மாணவர்களுக்கான உணவு வழங்கல் திட்டத்தின் வவுனியா மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான மீளாய்வு கூட்டம் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
வறுமை ஒழிப்புக்காக கொடுக்கறது வந்து வறுமையை குறைக்க வேணும், ஆக்களின் வருமானத்தை கூட்ட வேணுன்றதுக்காக தான் அரசாங்கம் செய்யுது. வருஷம் வருஷம் அவன் இன்கம் வந்து கட்டாயம் கூட வேணும், அதிகரிக்க வேணும். அப்போ கொஞ்ச நாள் பிறகு அவன் ஒரு வர வேணும் தான். அது தொடர்ந்து நிவாரணம் பண்ணுறது அது வரக்கூடாது. கொஞ்ச காலத்திலே அவன் கட்டாயம் மேம்பட வேணும்.
அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலைக்கமைய சந்தையில் அரிசி விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை வலியுறுத்தியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமானந்த சமரகோன் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்டுப்பாட்டு விலையில் அதிக விலையில் அரிசி விற்பனை செய்யப்பட்டால் அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் எச்சரித்துள்ளார். பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சரும் இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் தேசிய அமைப்பாளருமான சுந்தரலிங்கம் பிரதீப்பின் ஊடகவியலாளர் சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆசிரியர் சேவை சங்கத்தின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்டம் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நெல்லிக்காடு பகுதியில் நேற்றைய தினம் பிற்பகல் 5:45 மணியளவில் வேக கட்டுப்பாட்டிலிருந்து பாலத்தினை உடைத்து நீரோடையில் விழுந்துள்ளது. இதன்போது காரில் பயணித்தவர்கள் காயங்களுடன் களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஏப்ரல் மாதத்துக்கு பின்னர் ஒரே தினத்தில் நடத்துமாறு கோரி ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நேற்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளன. பதிவு செய்யப்பட்ட 13 கட்சிகளின் செயலாளர்கள் இந்த கடிதத்தில் கையொப்பமிட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் பாதீடு விவாதம் மற்றும் கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை என்பன நடைபெறவுள்ளன. எனவே இவற்றில் கருத்தில் கொண்டு உரிய தினத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த நடவடிக்கை எடுக்குமாறு அந்த கடிதத்தில் கோரப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பொது வைத்தியசாலையின் எக்ஸ்ரே கதிர்வீச்சு பகுதியில் மின்னொழுக்கு காரணமாக குளிரூட்டி தீப்பிடித்துள்ளது. இதனால் எக்ஸ்ரே கதிர்வீச்சு பகுதிக்கு எந்த பாதிப்பும் இல்லை என கிளிநொச்சி வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கிளிநொச்சியில் உலக உணவு திட்டம் தொடர்பான கலந்துரையாடல் நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களின் பங்கேற்புடன் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. கிளிநொச்சி மற்றும் வவுனியா மாவட்டங்களில் உலக உணவு திட்டத்தினால் பாடசாலை மாணவர்களுக்கான உணவு வழங்கல் தொடர்பான முன்னேற்றம் தொடர்பிலும் இதன் எதிர்காலத்தினை முன்னெடுப்பது தொடர்பிலும் குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் உலக உணவு திட்டத்தின் பிரதிநிதிகள், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் இளங்கோவன் மற்றும் வடக்கு மாகாண அமைச்சுகளின் செயலாளர்கள், பிரதேச செயலாளர்கள், வவுனியா மற்றும் கிளிநொச்சி வலய கல்வி பணிப்பாளர்கள், துறை சார்ந்த திணைக்கள தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு ஒதுக்கிய 400 மில்லியன் ரூபாய் நிதியில் குளத்தை விளையாட்டு மைதானம் என பதிவு செய்யப்படாத பல இடங்களுக்கு நிதி ஒதுக்கப்பட்ட நிர்மாண பணிகள் முடியாமல் முடிவுற்றதாக பணம் பெறப்பட்டு பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளது என இதற்கான விசாரணை குழு ஒன்றை நியமித்து இதில் தவறிழைத்த அரசு அதிகாரிகள் அத்தனை பேரையும் பணிநீக்கம் செய்ய வேண்டும் என EPDP கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆண்டனி சேல் ராஜ்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இவர் இவ்வாறு தெரிவித்தார்.